erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் கொரோனா சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கு ஊட்டச்சத்து மிக்க உணவுப் பொருட்களை சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் தனது சொந்த செலவில் வழங்கிய பின்னர் நகராட்சி அலுவலகத்தில் கொரோனா நோய் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகளிடம் ஆலோசனை மேற்கொண்டார். தமிழகத்தில் கொரோனா தொற்றின் இரண்டாம் அலை அசுர வேகத்தில் பரவி வருகின்றது. erode மாவட்டத்தில் கொரோனாவின் முதல் அலையின் பொழுது நாளொன்றிற்கு இரண்டு மற்றும் மூன்று இலக்கத்திற்கு தொற்று பாதிப்பு இருந்து வந்த நிலையில் தற்பொழுது இரண்டாம் அலையின் போது நாளொன்றிற்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கொரோனா தொற்றிற்கு ஆளாகி வருகின்றனர். இதில் கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் கொரோனா நோய் தொற்று உள்ளவர்கள் கோபி கலை அறிவியல் கல்லூரியில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து சிகிச்சையில் உள்ள நோயாளிகளுக்கு தேவையான அரிசி, பருப்பு, முட்டை உள்ளிட்ட ஊட்டச்சத்து மிக்க உணவுப் பொருட்களை முன்னாள் பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் கோபி சட்டமன்ற உறுப்பினருமான செங்கோட்டையன் வட்டாட்சியர் வெங்கடேசனிடம் வழங்கினார். தொடர்ந்து கோபி நகராட்சி அலுவலகத்தில் கொரோனா நோய் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்தும் அவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் குறித்தும் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு நோய் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள உத்தரவிட்டார்.
ஸ்வாப் டெஸ்ட் எடுத்து அனுப்பிடுறாங்க சார். இப்போ வந்து அவங்க டூ டேஸில் ரிசல்ட் கொடுத்துட்றாங்க சார்.
சொல்றாருன்னா அந்த வீட்டுல அந்த நாலு பேருக்கு அவன் பரப்பிடுறான், அவனையும் பிடிச்சு கொண்டு போய் போடணுங்கிறார்.
இல்லை, அந்த மாதிரி இல்லை
அதான்
பிரச்சனை இல்லை.
இல்லை தனிமைப்படுத்தி வீ.
நான் சொல்லிடுறேன், தனிமைப்படுத்தி வீட்டில் இருந்தால் ஒரு வீடு தான் இருக்குது, ஒரு ரூம் தான் இருக்குன்னு வச்சுங்க. நாலு பேர் இருந்தாங்கன்னா நாலு பேருக்கு பரவிடுது.
சார். இப்ப அமைச்சர் என்ன சொல்றாருன்னு தெரியுங்களா சார்?
வசதி இல்லாதவங்க எப்படி தனிமைப்படுத்துறது?
சார், ரெண்டு ஸ்டேஜ்ல.